உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Saba news Tamil.
Shaba news தமிழுக்காக பிறைமதி. நாமக்கல்லிலிருந்து சேலம் செல்லும் சாலையில் செல்லப்பம்பட்டியில் தனியார் ஜவ்வரிசி ஆலை கடந்த இருபது ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. மரவள்ளிக்கிழங்கில் இருந்து ஜவ்வரிசி உற்பத்தி செய்யப்படும் நிலையில் ஆலையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யாமல் ஆலையின் வளாகத்திலேயே குட்டை போல் அமைத்து அதில் கழிவுநீரை சேகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆலையின் அருகே தேக்கி வைக்கப்பட்டிருந்த கழிவுநீர் குட்டையின் கரை உடைந்து திடீரென்று கழிவுநீர் அனைத்தும் அருகில் இருந்த விவசாயி கதிரவனுக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்குள் புகுந்ததால் அதிர்ச்சி அடைந்த விவசாயி கதிரவன், நாங்க விவசாயம் செய்த அனைத்து பயிர்களும் நாசமா போயிடுச்சே என தலையிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு கதறி அழுதபடி துடித்த காட்சி அனைவரின் நெஞ்சங்களையும் வேதனைக்கு உள்ளாக்கியது. இந்த சம்பவத்தை அடுத்து ஆலை நிர்வாகத்தினர் பொக்லைன் இயந்திரத்தை வரவழைத்து கழிவுநீரை வெளியே செல்லாமல் கரையை அடைத்தனர். இந்த நிலையில் செல்லப்பம்பட்டி பஞ்சாயத்து தலைவர், வருவாய் ஆய்வாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து கழிவுநீர் விவசாய நிலத்தில் புகுந்ததை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். ஆலையின் வளாகத்தில் தேங்கியுள்ள கழிவுநீரை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாயிகளிடம் உறுதி அளித்துள்ளனர்.
வெங்காயம் பூரா போச்சு. அதான் ஜீப் வந்துருச்சு, தலைவர் வருவான்டா. கொல்லுங்கடா, அட எங்களை கொன்னு புடுங்கடா. ஐயோ அடா கொன்னு புடுங்கடா, எங்களை கொன்னு புடுங்கடா.
வாங்காது வச்சிருக்கா. கருப்பு நான் செய்வீங்க.
அவன் எனக்கு நிலைமே இல்லை, என்ன புறம்போக்குங்கிறான்டா.
நாங்க வம்பா இருக்குது உங்களுக்கு.
அவரு பத்துதுடா, என் நிலைமெல்லாம் என்ன புறம்போக்குங்கிறான்டா. அடே அறுபது வருஷமா என் பாட்டன் சம்பாரிச்ச சொத்தடா அது.
ஏடா நேத்து பிறந்த நாய் பொறம்போக்குங்கிறாடா, பொறம்போக்குன்னு சொல்றாடா,
என்ன புறம்போக்கடை இத்தனை கிழங்கு அறுக்கிறாங்களாடா.
பொறம்போக்குன்னு சொல்றாடா.
வா வா நீ வா வா.
நேத்து பிறந்த நாய் பொறம்போக்குன்னு சொல்றாடா. ஏடா பொறம்போக்கு
என்ன போங்கடா, வண்டி எடுத்துட போங்கடா, போங்கடா
உங்களுக்கு ஏய், வண்டியை நிறுத்துறீங்களா இல்லையா?
போங்கடா.
ஜேசிபி நிறுத்து போட்டாடு கம்முன்னு குமாரு.
ஏடா எங்களை கொல்றீங்க?
வண்டி எடுத்து போ, வண்டி எடுத்து போ, எடுத்து போ.
என் விவரமா அடிச்சா இப்படியா? என் தண்ணி கூட.
போய் சாவடா வாங்கடா.
வண்டி எடுக்க நிறுத்துற பாரு, எவனா இருந்தாலும் சரி, வண்டி நிறுத்துங்க.
வண்டியை நிறுத்தடா. என்னை ஏன்டா?
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.